சாமி, இந்த அருள் வாக்கெல்லாம் நீங்க எதுல சொல்றீங்க?
சிஷ்யா, வாயிலதான்.
ஆஹா, இந்த மாதிரி தத்துவத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. இதெல்லாம் எனக்கு எப்ப கத்துக் கொடுக்க போறீங்க?
நீ என்கிட்ட சிஷ்யனா சேர்ந்து எத்தனை வருஷம் ஆகுது?
சுமார் 7 வருஷம் ஆகுது.
நான் என் குருநாதர்கிட்ட 100 வருஷம் இருந்தேன். அப்புறம் தான் ரகசியத்தையே சொல்லி கொடுத்தாரு.
இப்ப உங்களுக்கு என்ன வயசு?
555.
555. ஏதாவது சிகரெட் நம்பர் மாதிரி இருக்கு.
என் சொந்த ஒரு புகையில வட்டி. தேவையில்லாம பேசினா அப்புறம் விரட்டிடுவேன், விரட்டி. ஆமா, யார் அது போறது?
நம்ம பெரிய பண்ணையில வேலை பார்க்கிற சின்னையா.
என்ன மதிக்காமலே போறான். பெரிய பண்ணையில வேலை செய்யற திமிரா? கூப்பிட அவன.
ஏ சின்னையா,
சாமி, என்ன மன்னிச்சிடுங்க சாமி, என்ன மன்னிச்சிடுங்க. உங்களை கவனிக்காம போயிட்டேன் சாமி, உங்களை கவனிக்காம போயிட்டேன். ஊர்ல இருந்து சின்ன முதலாளி வந்திருக்காரா?
என் முகத்துல புகையை ஊத சொன்னாரா?
அது இல்லைங்க, ஏகப்பட்ட வேலை, அந்த கவலையில உங்களை கவனிக்காம போயிட்டேன் சாமி.
கவனிக்கலைனாலும் எனக்கு கவலை இல்ல. ஆனா எனக்கு முன்னால பீடி குடிச்சிட்டு போனியே, உனக்கு என்ன திமிரு இருக்கணும்?
உனக்கு என்ன திமிரு இருக்கணும்?
அதத்தான் நான் சொல்லிட்டேன்ல.
அப்ப சரி.
நல்லார் நல்லார், அமோகமா நல்லார்.
ஐயா, இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சனோ தெரியலையே, சாமி நல்லாருன்னு சொல்லிட்டு போயிட்டாரே. என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ. அம்மா, ஐயா, ஐயா, அம்மா, அம்மா, சாமி நல்லாருன்னு சொல்லும் போதே நினைச்சேன், கை போச்ச இப்படி ஏதாவது ஒண்ணு போகும்னு எனக்கு தெரியும். அம்மா.
அண்ணே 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 அண்ணே, எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
தம்பி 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 இப்ப தாண்டா பஸ்ல வர்றேன். ஆமா, நீ சௌக்கியமா இருக்கிறியா?
இருக்கண்ணே. ஏன்னா இப்படி இழைச்சிட்டீங்க?
வேலை ரொம்ப அதிகம்டா, வியாபாரம் வர வர எக்கச்சக்கம் ஆகுது, கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல. தம்பி, நீ எனக்கு உதவிக்கு வந்துடுறியா?
இல்லண்ணே, இங்க இருக்கிற நிலத்தை கவனிக்கிறதுக்கே ஆள் இல்ல.
அப்ப நானே பாத்துக்கிறேன், டிராக்டர் வாங்கி போட்டுறேன்.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அண்ணாமலை, நாசமா போ, நாசமா போ. இது யாரு?
என் ஒண்ணு விட்டு அண்ணன், அதுக்கு மேல முடியலைங்க.
ஏன் ஒன்ன விட்டீங்க? லேகியம் திங்கிறது
தண்ணி மலை, தமிழ் மேல உள்ள பற்றுதல்ல தமிழ் மலைன்னு பேரை மாத்திக்கிட்டாரு. ஊர்ல பெரிய வியாபாரி.
பார்த்தாலே தெரியுதே.
அண்ணன் தம்பி நீங்க பார்த்தா தெரியல.
மடையா, தலைய பார்த்தா தெரியல. இப்படி வழுக்க இளநீல கூட கிடையாது.
சாமி, உங்க திருவாய் மலர்ந்து நாலு நல்ல வார்த்தை சொல்லி அண்ணனை வாழ்த்துங்க சாமி.
ஆமா,
நாசமா போ, குட்டிச்சவரா போ.
கும்பிடுங்க.
ஏயா, அப்புறம் தெரியும்.
அடுத்த வாரம் புரியும்.
யாரா அவன் நாசமா போ நாசமா போன்னு திட்டான், அவனை போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிய.
நான் மட்டும் இல்லனே, இந்த ஊரே அவரை சாமியா மதிக்குது. அவர் ஒருத்தரை பார்த்து நாசமா போ அப்படின்னு சொன்னா நல்லதாயிடும், நல்லது சொன்னா அவ்வளவுதான், அவன் நாசமா போயிடுவான். அதனாலதான் அவர் வாய்க்கு பயந்துகிட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆடு மாடு கோழி பால் தயிர்னு கொண்டு போய் காணிக்கையா கொட்டுறாங்கண்ணே.
இப்படி ஒரு மூட நம்பிக்கையை வளர்த்து உங்களை எல்லாம் சுரண்டிக்கிட்டு இருக்கிறான். இப்பவே போய் அவன் நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்க போறேன். அவன் போலி சாமியாருங்கிறத நிரூபிக்க போறேன்.
என்ன சாமி ஏட்ல என்ன போட்டிருக்கு?
கபில் தேவ் ஏன் இன்னும் செஞ்சுரி அடிக்கலன்னு போட்டிருக்கு.
இப்ப கிரிக்கெட் எல்லாம் ஏட்லயே வர ஆரம்பிச்சிருச்சா?
சும்மா இருக்கியா? வெத்தலையில இன்னும் கொஞ்சம் சுண்ணாம்பு தடவு.
வேண்டாம் சாமி, ஏற்கனவே உங்களுக்கு வெந்த நாக்கு, அப்புறம் அந்த நாக்காயிட போகுது. உங்க வாயிலிருந்து சரியான வார்த்தையே வர்றதில்ல.
ஏ செங்கோடா, என்கிட்ட நீ 7 வருஷமா சிஷ்யனா இருக்க, இது கூட உனக்கு புரியல?
நீங்க தான் ஒண்ணுமே சொல்லி தரலையே.
சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நீ போய் எனக்கு எதிராக கடை போட ஆரம்பிச்சிருவ.
அப்ப எப்பதான் சொல்லி தர போறீங்க?
நீ நாசமா போனதுக்கு அப்புறம் சொல்லித்தரேன்.
என்ன ரத்ன சபாபதி சௌக்கியமா?
என்ன தைரியம் உங்க பேரை சொல்றாரு?
ஏன் சொல்லக்கூடாதா?
மகனே, தாங்கள் வந்த நோக்கம் என்னவோ?
யோ, நான் உனக்கு மகனா? நீ இந்த ஊர்ல செய்யற பித்தலாட்டத்தை பத்தி கேள்விப்பட்டேன், கண்டிச்சுட்டு போலாம்னு வந்தேன்.
பித்தலாட்டமா? நானா? நான் என்ன அப்படி தப்பு பண்ணேன்?
எல்லாரையும் மூட நம்பிக்கையில பயமுறுத்தி வச்சிருக்கிறியே, அதை சொல்றேன். எங்க நீ நல்லா சொல்லிப்புடுவியோன்னு எல்லாரும் பயந்து கோழியிலிருந்து ஆடு வரைக்கும், புடலங்காயிலிருந்து கத்திரிக்காய் வரைக்கும் உனக்கு கொண்டு வந்து கொட்டாங்களே, அது ஒரு வகையான சுரண்டல், அயோக்கியத்தனம், லஞ்சம்.
லஞ்சமா? லஞ்சம் யார் வாங்கல? பிள்ளையார் காலத்துல இருந்து இருக்கு.
புள்ளையாரா?
ஆமா, பிள்ளையார நீங்க கும்பிடும் போது எப்படி கும்பிடுறீங்க? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. பாலையும் பருப்பையும் கொடுத்துவிட்டு சங்க தமிழ லஞ்சமா கேக்குறீங்களே, நீங்க எல்லாம் உருப்படுவீங்களா?
யோ, அவன் தமிழத்தானையா கேட்டான். உன்ன மாதிரி ஆடு கோழி பன்னி எல்லாமா கேட்டுக்கிட்டு இருந்தான்.
தமிழ் மலை, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா போயிருங்க, எங்களை இம்சை பண்ணாதீங்க.
தமிழ் மலை போயிடு. சாமி வாயால ஏதாவது சொன்னார்னா அப்புறம் நீ தமிழ் மலையா இருக்க மாட்ட, தமிழ் குச்சி ஆயிடுவேன்.
<laughs> இதுக்கெல்லாம் பயப்படுற பைத்தியக்காரன் இல்லனா. எனக்கு ஈரோட்டுல 2 ஜவுளி கடை இருக்குது, பொள்ளாச்சியில 10 பால் மாடு இருக்குது. எல்லாம் என்னுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எங்க சொல்லு பார்க்கலாம். என்னமோ நீ நல்லா இருந்தா நாசமா போயிடுவாங்களா, நாசமா போனா நல்லா ஆயிடுவாங்களா? யாருக்கிட்ட காது குத்துற? பேமாள்
என்னடா ரொம்ப பேசுற? இது வரைக்கும் சாமியை யாரும் பேர் சொல்லி கூப்பிட்டதில்ல, நீ பேர் சொல்லி கூப்பிட்டதும் இல்லாம வா போன்னு மரியாதை இல்லாம பேசுற. இன்னும் கொஞ்சம் போனா வாடா போடாம்பா போல் இருக்க.
போடா.
சொல்லிவிட்டாங்க.
சும்மா இருக்கியா? அவன் வாயை கிளறி விட்டுட்டிய. சும்மா இரு, எல்லாம் அவன் நல்ல நேரம்.
எனக்கு நேரம் நல்லாட்டா இருக்கு. இன்னியோட ஒரு சாய வெளுக்க போகுது. எங்க என்ன வாழ்த்து பார்க்கலாம்.
மகனே, என்ன இந்த வழுக்க வழுக்குது? மகனே, நீ நல்லா இரு, சௌக்கியமா இரு, அமோகமா இரு. உன் துணிக்கடையில லட்ச லட்சமா லாபம் கிடைக்கும். நீ வச்சிருக்கிற 10 பசுமாடு 100 ஆகும், 1000 ஆகும். அமோகமா இரு, நீ நல்லா இரு, போயிட்டு வா.
யோ, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நல்லாத்தான் இருக்க இருப்ப. வர்றையா?
என்ன சாமி இது வம்பு? ஊரை விட்டு ஊர் வந்து உங்க அருமை தெரியாம 3 மூட்டை சாபத்தை வாங்கிட்டு போறானே. நீங்க ஒரு வாட்டி நல்லாருன்னு சொன்னாவே பூத்த மரம் பட்டு போகும். இவனை இத்தனை வாட்டி நல்லாருன்னு சொல்லிருக்கிறீங்க, என்ன ஆக போகுதோ?
நானா தேடி போயா அந்த நல்ல வார்த்தையை சொன்னேன், அவனா விரும்பி வாங்கிட்டு போறான். விதிய மாத்த யாரால முடியும்? நீ சுண்ணாம்ப தட.
ஏண்டா தம்பி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா? காணாம போன சிலைக்கு வந்துட்டாலாமே.
கிறுக்கி துருக்கிட்டு இருக்காத. நான் உன்னை பார்க்க அங்க வந்தா நீ என்ன பார்க்க இங்க வந்துட்டியாக்கு? கண்ணே, உன் அத்தை.
விடுறாத. என்ன பெத்த ராசாத்தி, என்ன பெத்த அம்மா, நீ திரும்பி வரணும்னு நான் எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டேன். எங்க எல்லா விதத்திலும் பாரு பாத்துட்டியே. என் ராசாத்தி, உன் கண்ணு, உன் செல்லம், உன் பெத்த அம்மா, என் கண்ணு.
அப்பா, எனக்கு இப்படி ஒரு அத்தை இருக்காங்கன்னு தெரியவே தெரியாது.
நீ வீட்டுல இருந்தாலும் உனக்கு தெரியும். இந்தா வெக்கப்பட்டுட்டு நிக்கிறானே, இவன் யார் தெரியுமா? உன் அத்தை மகன் ஆண்டி. இப்ப ஏண்டா ஆண்டி, பொண்ண புடிச்சிருக்கா?
அட போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
சுத்தம்.
ஏண்டா இப்படி வெக்கப்பட்டா எப்படா குடும்பம் நடத்துறது?
இவன் குடும்பம் நடத்து.
ஏன் தம்பி, அது யாரு?
அதான் தோழி.
கோழியா?
என் பொண்ணு கூட வந்த தோழிக்கோ.
ஏண்டா உன் பொண்ணை மட்டும் தான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தியா, அவளையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தியா?
அக்கா, என் பொண்ண கோயில்ல தொலைச்சிட்டனே, அப்ப கண்டுபிடிச்சு வளர்த்தானே அவன் பொண்ணு.
ம்.
அவளை நான் தொலைச்ச குற்றத்துக்காக இவங்க அப்பனுக்கெல்லாம் நான் இற போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா பைத்தியக்காரா, கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கல்ல, ஏதோ போனா போகுதுன்னு 200 300 கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
அப்படி கேட்டிருந்தா தூக்கி வெளியே எறிஞ்சு எடுத்துட்டு போறான் இருப்பனே.
வேற என்ன?
அவன் கேட்ட தொகைக்கு இந்த வீட்டையே அவன் பேருக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்டு நான் வெளியே போயிட வேண்டியதுதான்.
அவன் யாரா அவன்?
அதான் கோழியோட அப்பன்.
ராசாத்தி, நடுத்தருவுல நின்னுட்டு இருந்த உடனே எங்க அப்பன் கூட்டிட்டு வந்து சீராட்டி பாராட்டி வளர்த்ததுக்கு இதுதான் நீ காட்டுற நன்றியா? உங்க சாதி சனை எங்களை இலக்காரமா பேசுறத கேட்டுட்டு சும்மா நின்னுட்டு இருக்கியா?
ஆமா.
அப்பா, இனிமே என் சித்தப்பா பத்தியோ என் அக்காவை பத்தியோ இலக்காரமா பேசுனீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு உடனே போயிடுவேன். எங்க சித்தப்பா? சித்தப்பா,
அவன் யாரா சித்தப்ப?
ஆடா, அவன் ஒரு பல்லு விளக்காத பையன். மூஞ்சி பாத்தீங்கன்னா 3 நாளைக்கு சோறு திங்க மாட்டேன்.
அவ்வளவு அசிங்கமா? ஆத்தா, இனிமே நான் ஒண்ணும் கேட்க மாட்டேன், நீ கோச்சுக்காத. பணத்து பாசமாச்சே, ஒரு வருஷமா 2 வருஷமா 8 வருஷமாச்சே, பாசம் பொங்கத்தானே செய்யும். ஆத்தா, நீ ஒண்ணும் கோச்சுக்காத. அடி செகப்பி, நீ ஒண்ணும் கோச்சுக்காத.
நீயும் ஒண்ணு கோச்சுக்காதக்கா, உன்னை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன். இப்படி உட்கார். மரும புள்ள வாங்க. என்ன தட்டை பிச்சைக்கார மாதிரி கையிலேயே வச்சிட்டு இருக்கீங்க? இங்க வைங்க. பொன்னி, சாப்பாடு ரெடியா?
ஒலை கொதிக்குது,
ஒரு படி அரிசி சேர்த்தே போடு. அக்கா சாப்பாட்டுல ஒண்ணு வஞ்சனை பண்ண மாட்டாங்க.
பார்த்தாலே தெரியுது.
டேய், காலம்தான் என்னையும் என் புருஷனையும் பிரிச்சு வச்சிருச்சு.
அத விடு.
தம்பி, என் மகனுக்காவது சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க வேணாமா?
அதான் பொண்ணு வந்துருச்சே, ஒரு நல்ல நாளா பார்த்து தாலியை கட்டி கூட்டிட்டு போ.
அப்பா, சித்தப்பா வரட்டும், அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்.
அந்த புடலங்காய் வாங்கிட்டு நான் என்ன கேக்குறது? அசத்தி, இது நம்ம குடும்ப விஷயமா. நான் பெத்த பொண்ணு நீயே, கூட பிறந்த அக்கா இது. உறவு முறை விட்டு போயிடலாமா? அக்கா, இன்னைக்கு நல்ல நாள். 101 ரூபாய் வெத்தலையில வச்சு கொடுக்குறேன். இது நம்ம பேசி முடிச்சுட்டதுக்கு அடையாளம்.
கூட பிறந்த பொறுப்பு கொடுக்கும் போது நான் தட்டவா முடியும்?
இன்னும் ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம ஜாதி ஜனத்தை எல்லாம் கூட்டிட்டு வந்துரு. முகூர்த்தத்தை பேசி முடிவு பண்ணிடுவோம்.
இந்த கவுண்டருக்கு இப்படி ஒரு அக்காவும் அவங்களுக்கு இப்படி ஒரு தடி பையனா இருக்கான்னு தெரிஞ்சுக்காம இருந்துட்டாரே. இவனை கட்டிக்கிறதுக்கா நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம்?
இந்த கவுண்டர் என்னடானா அவங்க அக்கா மகனை கட்டி வைப்பேன்னு ஒத்த காலில நிக்கிறாரு. இந்த குழப்பத்துல இருந்து எப்படி சின்னமா தப்பிக்கிறது?
ஜமாளிச்சிடுவோம்.
உன் அத்தை பையனை கட்டிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்றேன்.
ஆமா சாமி.
பெரிய பண்ண பாலுவை கட்டிக்க விருப்பம்னு சொல்றேன்.
ஆமா சாமி.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாசமா போ, குட்டிச்சவரா போ. இப்பத்தான் உங்க அப்பா வந்து கல்யாணத்துக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லணுங்கிறதுக்காக என்ன கூப்பிட வந்தான். நான் பாத்துக்கிறேன் மத்ததெல்லாம், நீ வீட்டுக்கு போ. நாசமா போ, குட்டிச்சவரா போ.
சாமியோட வாயால நாசமா போன கேட்க உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அது தெரிஞ்சுதானே உங்ககிட்ட வந்து குறைய சொல்றோம்.
உன் பேர் என்ன?
பொன்னி.
பொன்னி, உனக்கு ஏதாவது குறை இருந்தா அதை என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
நீங்க இங்க உட்காந்துக்கிறீங்களே, நீங்க போங்க, நான் கவனிச்சுக்கிறேன்.
சரி சாமி, நாங்க வரோம்.
எனக்கு பதிலா நீ அருள்வாக்கு கொடுக்குறியா? நல்லா இரு.
சாமி
புரியுது இல்ல? நாசமா போ.
கொண்டசாமி, எங்க அக்கா பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணத்தை பண்ணிடலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கு நீங்க தான்
ஒரு கெட்ட நாளா பார்த்து ஒரு கெட்ட நேரத்துல கல்யாணத்தை நடத்திடுவோம்.
எதுக்கு சோழிய போட்டு பாருங்க.
என்னங்க வீட்டையும் அசிங்கப்படுத்துறீங்க?
அமைதியாரு. ஜமுக்கால நினைஞ்சிருக்கா பாரு, எடுத்து காய போடு.
என்னங்க சாமி இது கருமா 3 விழுந்திருக்கு, அடுத்து 4 தான்.
எங்களுக்கு தெரியாதா? சும்மா இருயா, விட்டா 1 2 3 100 வரைக்கும் சொல்லுவ போல இருக்கே. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கெட்ட நேரம்.
என்ன சாமி சொல்றீங்க?
அக்கா சும்மாரு, அவர் அப்படி சொன்னா நல்ல நேரம்னு அர்த்தம்.
அப்படின்னா கல்யாணம் முடிஞ்ச மாதிரிதான்.
போட்டு பாத்துருவோம்.
ஏன் இதுக்கு முன்னால போட்டது சரியில்லையா?
சும்மா இருக்காருப்பா. மத்து சொல்லப்பா. குறி என்ன சொல்லுதுன்னா, இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா 100 வருஷம் ஒண்ணு சேராம நாசமா போயிருவாங்க. மரும வந்த வேளையில மாமியாரு, அதாவது உங்க அக்கா, 3 மாசத்துல நல்லா ஆயிருவாங்க.
அப்படின்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் 100 வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்க, மாப்பிள்ளைக்கு அம்மா 3 மாசத்துல போயிடுவான்னு சொல்றீங்களா?
அதே அதே.
நல்ல வேளை சாமி முதல்லயே சொன்னீங்க. நல்ல ஜாதகத்துல பிறந்தவளா இருந்தா 8 வயசுல காணாம போவாளா? நான் மண்டையை போடுறதுக்கு அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ண. என் மகனே எந்திரா.
அக்கா அவசரப்படாத, சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுக்கா.
டேய், நான் மண்டை போடுறதுக்கு அப்புறம் சொந்தம் என்னடா சொந்தம்? வாடா போலாம்.
அம்மா, ஏமா என் ஆசை குறுக்க நிக்கிற? நான் ராஜாத்தி மேல உயிரே வச்சிருக்கேன். உனக்கு தான் 50 வயசு ஆயிடுச்சுல, எப்படியும் போறது போக போற, அதுல கொஞ்சம் முன்ன பின்ன போனா என்ன?
டேய் என்னடா சொன்ன?
அத்தை, மச்சான கட்டிக்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு. நீ மண்டைய போட்டாலும் பரவாயில்ல, உன் புள்ளைய நான் நல்லா பாத்துக்கிறேன்.
அடச்சே ஓடுகாலி, நீ எனக்கு மருமகளா வரவும் வேண்டாம், நான் மண்டையை போடவும் வேண்டாம். டேய், நான் அவ்வளவு சீக்கிரமா போக மாட்டேன்டா. உனக்கு கர்மாதி பண்ணிட்டு தாண்டா நான் மண்டை போடுவேன். எச்சே வாடா போலாம்.
அடடா, அம்மா புள்ளன்னா இவங்க மாதிரி தான் இருக்கணும். யாரு முன்னாடி போறதும் போட்டியா வைப்பாங்க போல இருக்கு. நல்ல வேளை இந்த கல்யாணம் நின்னது ஒரு வாய்க்கு நல்லதுதான்.
சாமி நமஸ்காரம் சாமி.
நாசமா போ, நாசமா போ. கருப்பரே, அப்ப நான் வரட்டுமா?
இப்ப நீங்க புறப்படுங்க, வேற மாப்பிளை பார்த்து சொல்லி அனுப்புறேன்.
அப்ப நானும் வரட்டுங்களா?
தேங்காய் வச்சுட்டு போடா.
வைக்கிறதுக்கு தான் வாங்கினேன்.
ஓ ஓ.
அப்பா, ஒரு வழியா தப்பிச்சோம்.
ஐயா, இந்த கிராமத்துக்கு வந்ததுல இருந்து ஒரே கெட்ட வார்த்தையா கேட்டு எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சுமா.